அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் நீலவேணி. அன்று காலை நான் நினைத்ததை சரியாக செய்து முடிப்பதற்காக சீக்கிரமாகவே எழுந்தேன். என் கணவர் குழந்தைகளுக்கு காலை உணவு மற்றும் அவர்கள் கொண்டு செல்வதற்கான மதிய உணவுகளை வேகமாக தயார் செய்து வைத்தேன். பிறகு தூங்கிக் கொண்டிருந்த என் குழந்தைகளை எழுப்பினேன். பள்ளிக்கு செல்வதற்காக அவர்களை தயார்படுத்தினேன். இதையெல்லாம் நான் செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் என் கணவர் இளங்கோவன் எழுந்து வேலைக்கு செல்வதற்காக குளிக்க சென்றார். பிறகு ஒரே நேரத்தில் என் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் காலை டிஃபனை பரிமாறி முடித்தேன். என் கணவரும் குழந்தைகளும் சாப்பிட்டு முடித்துவிட்டு கிளம்பினார்கள். எப்போதும் என் இரண்டு பிள்ளைகளையும் அவரது பைக்கில் ஏற்றிக்கொண்டு பள்ளியில் விட்டுவிட்டு அவர் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிக்கு செல்வதுதான் வழக்கம். அதேபோல் அன்றும் என் குழந்தைகள் இரண்டு பேரையும் அவருடைய பைக்கில் ஏற்றி சிரித்த முகத்தோடு அனுப்பி வைத்தேன். அப்படி கிளம்பி செல்லும் போது அவருக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை அவர் அறிந்திருக்கவில்லை. என் குழந்தைகளும் கணவரும் கிளம்பி சென்ற பிறகு என் திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்தேன். வேகமாக என் துணிகளை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டேன். என்னுடைய நகைகளையும் வீட்டில் இருந்த சேமிப்பு பணத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டேன். அது என் கணவர் சம்பாதித்த பணம். என் குழந்தைகளுக்கு தேவைப்படும் என்றெல்லாம் யோசிக்காமல் எடுத்து என்னுடைய பெட்டியில் வைத்துக்கொண்டு சரியான நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தேன். மணி பகல் 12 தாண்டிய பிறகு வெளியில் சென்று பார்த்தேன். ஆட்கள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவாகவே இருந்தது. வேலைக்கு செல்லக்கூடிய அனைவரும் 10 மணிக்குள்ளாகவே சென்றிருந்தனர். வீட்டிலிருந்து அத்தியாவசியமான தேவை தவிர வேறு எதற்காகவும் யாரும் வெளியே வருவதாக தெரியவில்லை. எனவே இதுதான் சரியான நேரம் என்று என் தொலைபேசியை எடுத்து என்னுடன் பழகி என்னை அவன் வசமாக்கிய மதன்குமாருக்கு தொடர்பு கொண்டேன். போனை எடுத்தவுடன், ஏய் கிளம்பிட்டியா? நான் ரெடியா இருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் நான் உனக்காக 1 மணி நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். எப்ப கிளம்ப போற என்றான். நான் கிளம்பிவிட்டேன், அதை சொல்லதான் உனக்கு போன் செய்தேன் என்று சொல்லிவிட்டு வீட்டின் கதவை பூட்டிவிட்டு வேகமாக அவன் இருக்கும் இடத்திற்கு சென்றேன். ஏற்கனவே முடிவு செய்தபடி நேராக ரயில்வே நிலையத்திற்கு சென்றோம். அங்கு நாங்கள் செல்லக்கூடிய ரயில் வந்து எங்களுக்காக காத்து கொண்டிருந்தது. நானும் அவனும் எங்களுடைய இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டோம். நான் அவன் தோளில் சாய்ந்து கொண்டேன். எனக்கு கொஞ்சம் கூட என் குழந்தைகளின் ஞாபகம் வரவில்லை. வாழ்க்கையில் மீதி இருக்க போகும் அழகான நாட்களை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் அந்த நாட்கள் அழகானவை அல்ல என்று எனக்கு அப்போது தெரிந்திருக்கவில்லை. ட்ரெயின் கிளம்பியது. நான் எனது குடும்பத்தை விட்டு வெகு தூரம் சென்று கொண்டிருந்தேன். என்னுடைய 2 பிள்ளைகளும் ஒரே பள்ளியில்தான் படிக்கிறார்கள். என் மூத்த பையன் 6ஆம் வகுப்பு படிக்கிறான். இரண்டாவது பையன் 4ஆம் வகுப்பு படிக்கிறான்.
எப்போதும் காலையில் என்னுடைய கணவர் குழந்தைகளை பள்ளியில் விட்டு விடுவார். மாலையில் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வருவது என்னுடைய வேலை. என்னுடைய ஸ்கூட்டியில் சென்று நான் என் இரண்டு மகன்களையும் வீட்டிற்கு அழைத்து வந்து விடுவேன். ஆனால் அன்று பள்ளிக்கூடம் விட்ட பிறகு வெகு நேரமாகியும் நான் வரவில்லை என்றவுடன் என்னுடைய மகன்கள் இருவரும் ஒருவித பயத்துடன் அங்கேயே உட்கார்ந்து கொண்டிருந்தனர். என்னுடைய இரண்டாவது மகன் ஆதவ் நான் வரவில்லை என்றவுடன் அழத் தொடங்கியிருந்தான். அந்த பள்ளியின் வாட்ச்மேன் என்னுடைய மூத்த மகன் பிரணவிடம் விசாரித்துவிட்டு அவனிடம் என் கணவர் இளங்கோவின் போன் நம்பரை கேட்டு அவருக்கு தொலைபேசியில் அழைத்து விஷயத்தை தெரிவித்தார். அவரோ தன்னுடைய கம்பெனியில் அனுமதி கேட்டுவிட்டு மகன்கள் இரண்டு பேரையும் அழைத்து வருவதற்காக வேகமாக கிளம்பினார். அப்போது எனக்கு தொடர்பு கொண்டார். ஆனால் என்னுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்து வைக்கப்பட்டுள்ளது என்று வந்தது. எனக்கு என்ன ஆகியிருக்குமோ என்று பயந்து கொண்டே தன்னுடைய பைக்கில் பள்ளிக்கு சென்று இரண்டு மகன்களையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தார். நான் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் என்னை தேடி பார்த்தார். களைத்து போய் வீட்டிற்கு வந்தவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. எதேச்சையாக பீரோவை அவர் திறந்து பார்க்கும்போது அங்கே என்னுடைய நகைகள் எதுவும் இல்லை. மேலும் அவர் வைத்திருந்த பணமும் இல்லை. ஒரு கடிதம் மட்டுமே இருந்தது. அதை நான் தான் எழுதி வைத்திருந்தேன். அதை எடுத்து படித்து பார்த்தவர் அப்படியே உறைந்து போய் உட்கார்ந்தார். எனக்கு உங்களோடு வாழ பிடிக்கவில்லை. நான் எனக்கு பிடித்தவனோடு செல்கிறேன். நீங்கள் என்னை எங்கும் தேட வேண்டாம். நீங்கள் என்னை தேடி வந்தாலும் நான் உங்களோடு வரமாட்டேன். எனக்கு பிடித்தவாறு என்னை வாழ விடுங்கள் என்று எழுதி வைத்திருந்தேன். தன் பிள்ளைகள் இரண்டு பேருக்கும் என் கணவரே சமைத்து கொடுத்து அவர்களோடு அவர்களுக்காகவே வாழ ஆரம்பித்தார். ஒரு வாரத்திலேயே நான் வீட்டை விட்டு ஒருவனோடு ஓடி வந்த விஷயம் ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரிந்தது. என் கணவர் வேலைக்கு செல்லும் போது அவரிடம் நேரடியாகவே என்னை பற்றி கேட்டு அவரை நோகடித்தனர். சிலர் அவரிடம் நேரடியாக கேட்காமல் அவர் காதுபடவே என்னை பற்றி தவறாக பேசி அவரை காயப்படுத்தினார்கள். அனைத்தையும் பொறுத்து கொண்டு தன் பிள்ளைகளுக்காக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு மாதத்திற்கு மேல் அவரால் அந்த ஊரில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. தன் குழந்தைகளை அழைத்து கொண்டு பள்ளியிலிருந்து டிசியை பெற்றுக்கொண்டு அந்த ஊரை விட்டு வெளியேறுவது என்று முடிவெடுத்தார். தேவைக்காக என்னுடைய ஸ்கூட்டியை விற்று பணத்தை ஏற்பாடு செய்தார். இரவோடு இரவாக அங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துவிட்டார். சென்னையில் எனக்கு எந்த சொந்த பந்தமும் கிடையாது. அதேபோல் என் கணவர் வழியிலும் எந்த சொந்த பந்தமும் இல்லை. அவருக்கு அங்கு வேலையும் இல்லை. சிறிய வீடு ஒன்றை மட்டும் வாடகைக்கு ஏற்பாடு செய்திருந்தார். ஒரு வாரம் எந்தவிதமான வேலையும் கிடைக்காமல் கையில் கொண்டு வந்த பணத்தை வைத்து சமாளித்தார். அருகில் இருந்தவர்கள் தினமும் கூலி வேலைக்கு செல்வதை கேள்விப்பட்டு அவர்களோடு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார்.
மதன்குமாரும் நானும் பெங்களூரு நோக்கி பயணம் செய்தோம். ஏற்கனவே மதன்குமார் ஏற்பாடு செய்து வைத்திருந்த தனி வீடு ஒன்றில் எங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்தோம். மதனுக்கென்று யாரும் இல்லை. அவன் சென்னையில் பிறந்து வளர்ந்தவன். படித்ததெல்லாம் சென்னையில்தான். அவனுக்கு திருமணம் ஆகவில்லை. அவனுடன் எனக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டது. கொஞ்ச நாட்களிலேயே அவன் என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக சொன்னான். நான் எனக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருப்பதை அவனிடம் சொன்னேன். அதன் பிறகு அவன் இவ்வாறு கேட்டதற்காக என்னிடம் மன்னிப்பு கேட்டான். தொடர்ந்து நாம் நண்பர்களாக இருக்கலாம் என்றான். நானும் சரி என்று அவனுடன் தொடர்ந்து பழகி வந்தேன். எங்கள் இருவருக்கும் இடையிலான பழக்கம் மிக நெருக்கமாக மாறியது. கொஞ்ச நாட்களில் மதனோடு சென்று வாழலாம் என்று முடிவெடுத்தேன். அவன்தான் எனக்கு சரியானவன் என்று தோன்றியது. அவனிடமும் என் விருப்பத்தை சொன்னேன். அவனும் தனக்கு மிகவும் சந்தோஷம் என்றும் என்னை மிகவும் பிடித்திருப்பதாகவும் சொன்னான். போனிலேயே நாங்கள் எங்கு செல்வது, எப்படி வாழ்வது என்று திட்டத்தை தீட்டினோம். அனைத்து முடிவுகளையும் அவனே எடுத்தான். அதன்படியே நானும் அவனோடு என் கணவரையும் குழந்தைகளையும் விட்டுவிட்டு சென்றேன். அவனோடு ஒரே வீட்டில் ஒரு மாதமாக வாழ்ந்து வருகிறேன். இந்த நிலையில்தான் எனக்கு மதனின் நடவடிக்கைகள் மீது சந்தேகம் ஏற்பட்டது. அவன் என்னைப் போலவே பல பெண்களிடம் பேசுவதை அறிந்து கொண்டேன். ஒரு மாதத்தில் 4 முறை வெளியில் வேலை என்று கிளம்பி சென்றான். ஒவ்வொரு முறையும் அவன் வீட்டிற்கு திரும்ப வருவதற்கு 2-3 நாட்கள் ஆனது. எனக்கும் அவனுக்கும் அடிக்கடி சண்டை வந்தது. நான் அவனோடு வந்த ஒரு வாரத்திலேயே என்னிடம் இருந்த பணம், நகைகளை அவனை நம்பி கொடுத்திருந்தேன். அவனும் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டும், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க வேண்டும் என்று என்னிடம் சொல்லி வைத்திருந்தான். ஒரு மாதத்தில் அவனை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்ட நான் அவனிடம் கொடுத்த நகைகளையும் பணத்தையும் எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்று முயற்சி செய்தேன். ஆனால் வெளியூர் செல்வதாக கூறி சென்றவன் ஒரு வாரமாக திரும்பி வரவில்லை. அக்கம் பக்கத்து வீடுகளில் விசாரித்த போது அவனை பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதை சொன்னார்கள். அதுவும் அவன் இங்கு வந்து 6 மாதம்தான் ஆகிறது என்று சொன்னார்கள். மேலும் நீ 3வது பெண்ணாக இந்த வீட்டிற்கு வந்திருக்கிறாய் என்று சொன்னார்கள். அவன் ஒரு ஏமாற்று பேர்வழி என்றும் சொன்னார்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாக எண்ணி கண்ணீர் சிந்தினேன். எனக்கும் என் கணவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட போது நான் எனது பெற்றோரிடம் இவரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்.
என்னை கட்டாயப்படுத்தி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தனர். அவர்கள் என்னை கட்டாயப்படுத்தியதற்கான காரணம், இளங்கோவன் என் அம்மாவின் தம்பி பையன். சொந்தம் விட்டு போகக்கூடாது என்பதற்காகவும் இளங்கோவிற்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்பதாலும் நான் நல்லபடியாக அவரோடு வாழ்வேன் என்ற எண்ணத்திலும் என்னை சம்மதிக்க வைத்தனர். நான் இளங்கோவை வேண்டாம் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருந்தது. நான் கல்லூரி சென்று பட்டம் பெற்றிருந்தேன். என் கணவரோ 12ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தார். இதனால் எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரும் என்று நினைத்தேன். அதோடு என் ஆசைப்படி இளங்கோவோடு வாழ முடியாது, அவரால் என் ஆசைகளை புரிந்து கொள்ள முடியாது என்றும் நினைத்தேன். வேறு வழியில்லாமல் எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. இளங்கோவுடன் முதலில் நான் விருப்பம் இல்லாமல் வாழ்ந்து வந்தேன். ஆனால் இளங்கோ என்னிடம் காட்டிய அன்பு, எதை செய்தாலும் என்னை கேட்டு செய்வது, சம்பளத்தை என்னிடம் கொடுத்து படித்தவள் நீ, நீயே வீட்டு நிர்வாகத்தை கவனித்துக்கொள் என்று என்னிடம் கொடுத்தது, இது அனைத்தும் அவரை பற்றிய என்னுடைய எண்ணங்கள் தவறானது என்பதை எனக்கு புரிய வைத்தது. அவரோடு என் வாழ்க்கை நான் எதிர்பார்த்ததைப் போலவே சென்று கொண்டிருந்தது. எங்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்தன. 2 பேரும் ஆண் குழந்தைகள். அவர்களை வளர்ப்பதிலும் குடும்பத்தை வழிநடத்துவதிலும் என் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. எனக்கும் என் கணவருக்கும் குழந்தைகள் வந்த பிறகு சிறு சிறு சண்டைகள் வந்தன. ஆனாலும் அந்த சண்டைகள் எல்லாம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்ததால் மறைந்து போயின. திருமணமான புதிதில் என் கணவர் என் மீது காட்டிய அன்பு குழந்தைகள் வந்த பிறகு குறைந்து விட்டதாக தோன்றியது. அன்றொரு நாள் என்னுடைய பிறந்த நாள். என் கணவர் கம்பெனியில் லீவு போட்டுவிட்டு என்னை கோவிலுக்கு அழைத்து சென்றார். அதன் பிறகு நானே எதிர்பார்க்காத வகையில் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தார். மொபைல் ஷாப் ஒன்றுக்கு அழைத்து சென்று புதிய மொபைல் ஒன்றை வாங்கி கொடுத்தார். அதன் விலை 20,000 ரூபாய். நான் பலமுறை என் கணவரிடம் கேட்டுக்கொண்டிருந்த பொருள். நான் சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனேன். அந்த மொபைல் என் வாழ்க்கையை சிதைக்கும் என்று அப்போது நான் எதிர்பார்க்கவில்லை. நான் பெங்களூரில் குடியிருந்த வீட்டின் அக்கம் பக்கத்தினருக்கு என்னை பற்றி தெரிய வந்தது. எப்படி என்று எனக்கே தெரியவில்லை. இதுவும் அந்த மதனின் திட்டமாக இருக்கும் என்று நினைத்தேன். நான் அந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்பதற்காக அவனே அவனது நண்பர்கள் மூலமாக இவ்வாறு செய்ததை அறிந்து கொண்டேன். மேலும் அவனது நண்பர்கள் நான் எங்கு செல்கிறேன் என்பதை கண்காணித்து அவனிடம் சொல்லி வருவதையும் அறிந்து கொண்டேன். என்னுடைய குழந்தைகளின் முகம் என் மனதில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்த ஆரம்பித்தது.
கணவரிடம் மன்னிப்பு கேட்டு குழந்தைகளுக்காக மீதி இருக்கும் வாழ்க்கையை வாழலாம் என்று மனதில் தோன்றியது. ஆனால் என்னுடைய பழைய வீட்டிற்கு செல்வதற்கு என் மனம் தயங்கியது. இந்த சதிகாரர்களை விட்டு முதலில் வெளியேறுவோம் என்று முடிவு செய்தேன். பெங்களூரிலிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். வீட்டிலிருந்த சில பொருட்களை விற்றதில் எனக்கு கொஞ்சம் பணம் கிடைத்தது. அந்த பணத்தை வைத்து சென்னையில் என்ன செய்யலாம் என்று யோசித்தபடியே ரயில் நிலையத்தில் இறங்கி அலைந்து கொண்டிருந்தேன். அப்போது பெண்கள் தங்கும் விடுதி ஒன்று என் கண்ணில் பட்டது. விடுதிக்கு சென்று தங்கிக் கொள்ள அவர்களிடம் ரூம் கேட்டேன். என்னை யார் என்று தெரியாததாலும் எதற்காக சென்னைக்கு வந்திருக்கிறேன் என்று தெரியாததாலும் ரூம் தர மறுத்துவிட்டனர். அங்கிருந்து மீண்டும் நடக்கத் தொடங்கினேன். கொஞ்ச தூரத்தில் மற்றொரு விடுதி இருந்தது. அங்கு சென்று என்னை பற்றிய உண்மைகள் அனைத்தையும் சொல்லி அழுதேன். இரக்கப்பட்டு தங்கிக் கொள்ள அனுமதி அளித்தனர். அங்கிருந்த ரூமிலேயே ஒரு வாரம் அடைந்து கிடந்தேன். அந்த விடுதியை கவனித்து கொண்ட பெண் வந்து எனக்கு ஆறுதல் சொன்னார். முதலில் ஏதாவது ஒரு வேலைக்கு செல்வதற்காக முயற்சி செய், மற்றவற்றை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றார். அவர் சொல்வதை கேட்டு நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருக்காமல் வாழ்க்கையை எதிர்கொள்வது என்று முடிவெடுத்தேன். ஒரு வார தேடலுக்கு பின் ஒரு நிறுவனம் ஒன்றில் டெலிகாலர் வேலை கிடைத்தது. மாதம் 18,000 சம்பளம், 10 மணி நேரம் வேலை என்றனர். மனதில் எப்போதும் என் மகன்களை பற்றிய கவலை என்னை வருத்தி கொண்டிருக்க வேலையில் முழு கவனத்தையும் செலுத்திக் கொண்டிருந்தேன். பலமுறை என்னுடைய புதிய மொபைல் எண்ணிலிருந்து என் கணவர் மொபைலுக்கு தொடர்பு கொள்ளலாம் என்று போன் செய்வேன். ஆனால் போனிலிருந்து அழைப்பு செல்வதற்கு முன்பாகவே கட் செய்து விடுவேன். 6 மாதங்கள் ஓடியது. என் கணவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்வியோடு வாழ்ந்து வந்தேன். அவர் சென்னைக்கு வந்தது எனக்கு தெரிந்திருக்கவில்லை. அன்று ஒரு நாள் நான் வேலை முடிந்து என்னுடன் வேலை பார்க்கக்கூடிய பெண்ணின் வீட்டிற்கு சென்றுவிட்டு வந்து கொண்டிருந்தேன். அப்போது நான் கண்ட காட்சி என்னை நிலைகுலைய செய்தது. என் மூத்த மகன் பிரணவ் ஒரு பனியனை போட்டுக்கொண்டு கையில் டீ கிளாஸை பிடித்து கொண்டு சென்று கொண்டிருந்தான். ஓடி சென்று அவனை கட்டிக்கொண்டேன். அவன் என்னை பார்க்கவும் கட்டிப்பிடித்து அழத் தொடங்கினான். நான் அவனிடம், எங்கு செல்கிறாய், இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டேன். தெரியலம்மா, அப்பா எங்க 2 பேரையும் இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. அப்பாவுக்கு நிரந்தரமான வேலை எதுவும் கிடைக்கவில்லை. அதனால தம்பி மட்டும் இப்போதைக்கு பள்ளிக்கு போகட்டும்னு சொல்லிட்டாரு. என்ன இங்க இருக்கிற ஒரு இரும்பு பட்டறையில் வேலைக்கு சேர்த்து விட்டிருக்காரு என்றான்.
அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவன் கையை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். அவன் உள்ளங்கை நன்றாக காய்த்து போயிருந்தது. அவன் இரும்பு பட்டறையில் வேலை பார்ப்பதால் இப்படி ஆகிவிட்டது என்று அழுது கொண்டே சொன்னான். அவன் கையில் என்னுடைய முகத்தை புதைத்து அழுது கொண்டிருந்தேன். அம்மா, அப்பா உன்கிட்ட சண்டை போட்டதுனால தான் நீ அப்பாவை விட்டு விட்டு சென்றதாக சொன்னார். நான் வேண்டுமானால் அப்பாவிடம் உன்னிடம் சண்டை போடக்கூடாது என்று சொல்லிவிடுகிறேன். நீ எங்ககிட்டயே வந்துருமா என்றான். என்னால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. என் மகனை அழைத்து கொண்டு நேராக இரும்பு பட்டறைக்கு சென்றேன். டீ டம்ளர்களை அவர்களிடம் கொடுத்துவிட்டு அவனை கையோடு அழைத்து கொண்டு அவர்கள் தங்கியிருக்கும் வீட்டிற்கு சென்றேன். வீட்டில் என் கணவர் இல்லை. பள்ளியிலிருந்து வந்து ஆதவ் படித்து கொண்டிருந்தான். அவன் என்னை பார்த்ததும் அம்மா என்று சொல்லி ஓடி வந்து கட்டிக்கொண்டான். அம்மா, என்னை விட்டுட்டு போயிடாத என்று கதறி அழுதான். நான் அவனை கட்டிக்கொண்டேன். என்ன ஆனாலும் சரி, நான் உங்களை விட்டு எங்கும் போக மாட்டேன். இனி உங்களோடு தான் இருப்பேன். உங்களுக்காகவே வாழ்வேன் என்று சொன்னேன். அம்மா, அப்பா வீட்டுக்கு 7:30 மணிக்கு தான் வருவாங்க. ஆனா எங்களுக்கு அதுக்கு முன்னாடியே பசிக்க ஆரம்பிச்சிடும். அப்பா வீட்டில் ஏதாவது வாங்கி வச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வீட்டில் எதுவுமே இல்லைம்மா, பசிக்குது என்றான் ஆதவ். வேகமாக கிச்சனுக்குள் சென்று என்ன இருக்கிறது என்பதை பார்த்தேன். உருளைக்கிழங்கும் தோசை மாவும் இருந்தது. என் பிள்ளைகளுக்கு பிடித்த மசாலா தோசையை செய்ய ஆரம்பித்தேன். அரை மணி நேரத்தில் அனைத்தையும் செய்து முடித்து அவர்களுக்கு சுட்டுக் கொடுக்க ஆரம்பித்தேன். என் பிள்ளைகள் வயிறார சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். மணி 7 இருக்கும்போது என் கணவர் இளங்கோ வீட்டிற்கு வந்தார். என் பிள்ளைகள் சாப்பிட்டு கொண்டிருப்பதை வாசலில் நின்று பார்த்தார். நான் உள்ளே இருந்து தோசை சுட்டு அதை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தேன். என் கணவர் நிற்பதை பார்த்துவிட்டு நான் அப்படியே உறைந்து போய் நின்றேன். என் மூத்த மகன் பிரணவ் வேகமாக எழுந்து என் கணவரிடம் சென்று, அப்பா, அம்மாவை இனிமே நீங்க திட்டாதீங்க, அம்மா நம்ம கூடவே இருக்கேன்னு சொல்லிட்டாங்க என்றான். சரி தம்பி, நான் திட்டமாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவர் வேகமாக உள்ளே சென்று கை கால் எல்லாம் கழுவிவிட்டு சாப்பிட உட்கார்ந்தார். நான் அவருக்கு பரிமாறி முடித்தேன். என் 2 பிள்ளைகளும் என் மடியில் படுத்து தூங்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் தூங்கிய பிறகு அவர்களை தூக்கி படுக்கையில் போட்டுவிட்டு என் கணவரிடம் சென்று பேசினேன். நான் இங்கேயே இருக்கவா இல்லை போய்விடவா என்று கேட்டேன். 2 பிள்ளைகளுக்காகவும் தான் நான் உயிரோட இருக்கிறேன். அவர்கள்தான் என்னோட உலகம். உனக்கு எப்படி என்று கேட்டார். எனக்கும் அவங்க தான் இனி உலகம் என்றேன். சரி, அப்படியென்றால் போய் படு என்றார். அதற்கு மேல் என்னால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்படியே அவர் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க என்றேன். சரி விடு, நடந்தது நடந்து போச்சு, இனி அதை பத்தி பேசி என்ன ஆகப் போகுது என்றார். ஆனால் அவர் மனம் முழுக்க வேதனையால் நிரம்பி இருப்பதை உணர்ந்தேன்.
அடுத்த நாள் உடனடியாக எனது மூத்த பையனையும் பள்ளியில் சேர்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தேன். என்னை ஏமாற்றியவனை பற்றி முழுவதுமாக என் கணவரிடம் சொன்னேன். நம்முடைய நகை பணம் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இனி எந்த பெண்ணும் இது போன்ற ஆசை வார்த்தைகளால் அவனிடம் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்றார். உடனே காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க என்னை அழைத்து சென்றார். இனிமேல் என் கணவர் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு காவல் நிலையத்திற்கு சென்றேன். என்னை பற்றி அனைவரும் தவறாக பேசினார்கள். ஆனால் என் கணவர் நாளடைவில் என்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். வீட்டை மீண்டும் வழிநடத்த ஆரம்பித்தேன். நான் தவறை உணர்ந்து பொறுப்போடு குடும்பத்தை வழிநடத்த ஆரம்பித்து இப்போது நல்ல நிலையில் இருக்கிறோம். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் கணவன் மனைவி இடையில் வரக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட தவறுகளை என்றைக்கும் செய்யக்கூடாது என்ற பாடத்தை கற்றுக்கொண்டேன். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.